ஹாய் பட்டோஸ், இன்னைக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா சோப் மேக்கிங் வீடியோ தான். என்ன சோப்புன்னு பாத்தீங்கன்னா மாதுளை தோலோட பவுடரை வச்சு ஒரு சோப்பு செய்ய போறோம். அந்த பவுடர் யூஸ் பண்ணி அது எது அது எதுக்கு யூஸ் ஆகும்னு பாத்தீங்கன்னா நம்மளோட ஸ்கின்ல இருக்கக்கூடிய மங்குக்கு வந்து இது வந்து குணப்படுத்தக்கூடிய மருத்துவ பலன் வந்து இந்த மாதுளை தோலுக்கு இருக்குது. அது நம்ம என்ன பண்றோம்னு பாத்தீங்க அப்படின்னா ஃப்ரெஷ்ஷான மாதுளை எடுத்து அதனுடைய தோலை வந்து நம்ம வந்து காய வச்சு அதை அரைச்சு பவுடர் பண்ணி அந்த ப்ராசஸ் நம்மளே தான் பண்றோம். அந்த பவுடர்ல இருந்து தான் உங்களுக்கு ஃபைன் பவுடர்ல இருந்து தான் நம்ம வந்து இந்த சோப்பு செய்யறோம். இந்த சோப்பு யூஸ் பண்ணிட்டே வரும்போது பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து படிப்படியா மங்கு குறைஞ்சிட்டு வரும். நம்ம வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்லா ஹை குவாலிட்டியான ஆயிலை யூஸ் பண்ணி நம்ம வந்து இந்த சோப்பு செய்யறோம். நம்மள்ட்ட வந்து இந்த ஃபேஸ் பேக் இருக்குது, மாதுளை பவுடரோட ஃபேஸ் பேக் இருக்குது. இந்த ரெண்டையுமே நீங்க தொடர்ந்து யூஸ் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சூப்பரா மங்கு வந்து ரெடியூஸ் ஆகுறது உங்களுக்கே தெரியும். நல்லா கிளியர் ஸ்கின் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு வந்து இந்த மாதுளை தோலோட பெனிஃபிட் பெனிஃபிட்ஸ் பத்தி ஒரு சின்ன கிளாரிபிகேஷன்.
சடனா உங்க ஃபேஸ்ல கலர் சேஞ்ச் தெரியணுமா தெரியணுமா அப்ப இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்க. மாதுளை பழத்தோட தோல் மட்டும் எடுத்து வெயில காய வச்சு பவுடர் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்ப அதுல இருந்து ஒரு ஸ்பூன் தயிர் ஒரு ஸ்பூன், இது ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு உங்க ஃபேஸ் நெக் ஃபுல்லா அப்ளை பண்ணிட்டு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஊற வச்சிருங்க. இது மாதிரி வாரத்துக்கு மூணு முறை பண்ணிட்டு வரும்போது கலர் சேஞ்ச் ஆகுறது நீங்களே ஃபீல் பண்ண முடியும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
அது மட்டும் இல்லாம நீங்க வந்து மங்கு இருக்கிறவங்க தான் இந்த சோப்பு யூஸ் பண்ணணுமா அப்படின்னா கிடையாது. உங்களுக்கு வந்து கலரும் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி கொடுக்கும். அந்த அளவுக்கு பெனிஃபிட் தரக்கூடிய சோப்பு தான் இன்னைக்கு செய்ய போறோம், மாதுளை சோப். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நம்ம வந்து பக்கெட் எடுத்தாச்சு. இந்த பக்கெட் எல்லாம் பாத்தீங்கன்னா சுத்தமா கிளீன் பண்ணி கழுவி வெயில வச்சு எடுத்துக்கணும். அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி ஐபிஏ வந்து ஸ்ப்ரே பண்ணிக்குவேன். நானு ஏற்கனவே பண்ணி வச்சிருக்கிறேன். எதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா எந்த ஜெர்ம்ஸ் எதுவுமே இருக்காது. அதுக்காக தான் வந்து இந்த ஐபிஏ ஸ்ப்ரே பண்ணி தான் நம்ம வந்து எந்த வெசல்ஸுமே நம்ம யூஸ் பண்ணணும். இதுக்குன்னு தனியா நம்ம வெசல்ஸ் தான் வச்சுக்கணும். நம்ம குக்கிங்க்கு இதுக்கு எல்லாம் வந்து ஒரே இதைய வந்து பயன்படுத்தக்கூடாது. இதுக்குன்னு தனியா ப்ராப்பரா நம்ம வந்து பாத்திரங்கள் எல்லாம் தனியா வச்சுக்கணும். எப்பயும் போலதான் ஏற்கனவே வந்து நான் வந்து மெஷர் பண்ணி வச்சுட்டேன். இதுல பாத்தீங்கன்னா ஒன் அண்ட் ஹாஃப் லிட்டர் இருக்கு. இது இதுல வந்து பாம் ஆயிலும் அதுக்கப்புறமா கேஸ்டர் ஆயிலும் ரெண்டும் சேர்ந்து ஒன் அண்ட் ஹாஃப் லிட்டர் இது வந்து இந்த பக்கெட்டுக்குள்ள வந்து ஊத்திக்கிறேன். மெஷர் பண்ற இந்த மக்கு கூட நம்ம வந்து ஐபிஏ போட்டு தான் கிளீன் பண்ணி வச்சுக்கணும். அப்புறமா நம்ம வந்து சோப் போட்டு விளக்கி வச்சாலும் திருப்பி நம்ம வந்து ஐபிஏ போட்டு தான் நம்ம வந்து இதுலயும் எண்ணெயெல்லாம் வந்து நம்ம மெஷர் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா இது பாத்தீங்கன்னா இதுல வந்து கோகோனட் ஆயிலும் ஆல்மண்ட் ஆயிலும் ரெண்டு சேர்ந்து ஒன் அண்ட் ஹாஃப் லிட்டர் எடுத்துருக்கிறேன். இதையும் வந்து இதுக்குள்ள ஊத்திக்கலாம்.
அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா இது வந்து மாதுளை தோலோட பவுடரு. நம்ம வந்து வீட்லயே சுத்தம் பண்ணி காய வச்சு அரைச்சு எடுத்தது. ஃபைன் பவுடரை எடுத்திருக்கிறேன். இதை வந்து ஒரு ஹண்ட்ரட் கிராம் நான் வந்து இதுல ஆட் பண்ணிக்கிறேன். இந்த ஆயில்ல நல்லா கட்டி இல்லாம இதை வந்து ஃபுல்லா வந்து கலக்கி எடுத்துக்கலாம். இந்த லை சொல்யூஷன் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது பாத்தீங்க அப்படின்னா ஹாஃப் கேஜி காஸ்டிக் சோடாவுக்கு one K one litre water எடுத்திருக்கிறேன். டிஎம் வாட்டரு ரெண்டையும் வந்து நான் ஏற்கனவே வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். ரூம் டெம்பரேச்சர் வந்துருச்சு. அதை வந்து இப்போ இதுல வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா இதையும் ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். ஃபைனலா இது பாத்தீங்க அப்படின்னா எசென்சியல் ஆயில், இதை வந்து ஹண்ட்ரட் எம்எல். இதை வந்து நான் வாசனைக்காகவும் ஸ்கின் பெனிஃபிட்டுக்காகவும் ஆட் பண்றேன். இதை வந்து இதோட சேர்த்திடலாம். இப்போ வந்து இதை வச்சு நம்மளுக்கு வந்து மாதுளை சோப்பு வந்து சுத்தி வச்சாச்சு. இது வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ். அதுக்கப்புறமா நம்ம வந்து அன்மோல்ட் பண்ணி சோப்பு எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். சீக்கிரமா நம்ம பிளண்டர் போட்டோனையும் டக்குன்னு போ ஊத்திடணும். எல்லாம் ரெடியா வச்சுக்கணும். இல்லாட்டி இப்படிதான் கெட்டியாயிரும். இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி வச்சாச்சு. ஆனா நம்மளுக்கு சோப்பு எந்த பாதிப்பும் இருக்காது, கரெக்டா வந்துரும். நம்ம அன்மோல்ட் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நம்ம வந்து மாதுளை சோப்பை கட் பண்ணி எடுத்துடலாம்.
நம்மள்கிட்ட பாருங்கள், மாதுளை சோப் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்மள்ட்ட மாதுளை சோப் மட்டும் இல்லை, ஆரஞ்சு சோப், குப்பை மேனி சோப், பன்னீர் ரோஜா பூ சோப் எல்லாமே ரெடியாக இருக்குது. நம்மள்ட்ட அது போக ஃபேஸ் பேக்கு ரெடியாக இருக்குது. மாதுளை face pack, orange face pack, rose face pack, banana face pack, lemon face pack எல்லாமே ரெடியாக இருக்குது. உங்களுக்கு என்ன தேவையோ நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். நம்மளோட சோப் அண்டு ஃபேஸ் பேக்கு. அது மட்டும் இல்லாமல் பனானா ஃபெர்டிலைசரும் இருக்குது. உங்கள் வீட்டு செடி வந்து கொத்து கொத்தாக பூ பூக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட பனானா ஃபெர்டிலைசரும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், திருப்பி அடுத்தது ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.